வந்துச்சு.
உன் பேக்கில் வச்சுக்கிறா, மறக்காமல் கொடுத்துட்றா.
வெண்டைக்காய் இல்லடி, முருங்கைக்காய்.
வெண்டைக்காய் வேணுமா? அப்போ ஒரு கிலோ அள்ளி போட்டுன்னு வரட்டா மொத்தமாக?
ம் அம்மா குழந்தை கேட்குறா, வெண்டைக்காய் சாதம் வேணுமா?
சரி, நிறைய அள்ளி போட்டுன்னு வரட்டாப்பா.
இந்த இந்த ஆயா இப்போ நாட்டு வெண்டைக்காய் தான் கோயிலுக்கு போய்.
முத்தல் கொத்தல்லாம் சொல்லக்கூடாது, நான் மொத்தமாக அள்ளி போட்டுன்னு வருவேன், எனக்கு தெரியாது, பொறுக்கலாம் முடியாது நிறைய.
முட்டை பொடிமா சூப்பராக இருக்குது.
ஆமாம், நீ இந்த ஆம்லேட்டு முட்டை அவிக்கலாம் வைக்காத, இதை பண்ணு.
அப்பா வெண்டைக்காய் ஈஸியா பார்த்துலாம்பா.
ம்
இது பாரு, எடுப்போமா, பின்னாடி உடச்சு பார்த்தா வந்துடும்.
இது பா இது பண்ணால் பத்தாது.
பரவாயில்ல, நான் சொல்ல போகிறேன்.
பின்னாடி உடச்சு பார்த்தா உடஞ்ச வேணாம்.
பிள்ளைங்க தான் சாப்பிடுது, எனக்கும் தான் பிடிக்கும். நீ ஆம்லேட் போட யாருமே, முட்டை போட யாருமே சாப்பிடுறது கிடையாது. என்ன அது ஆம்லேட் வேணுமா? பொடி மாசா? ஏய், முருங்கை சாப்பிட்டாங்க பாரு. ஏய், காய்கறி சாப்பிடுதுப்பா இது நிறையா, பரவாயில்ல. இந்த அரி பொடி மாசம் நிறைய எடுத்துக்கோ, அப்படியே கீழே வை. இந்தா பழத்தை எங்கடா வச்சிருக்கா? இந்த பழத்தை எடுத்து வரமா மேலே வை. சாப்பிட எடுத்து வைப்பாங்களா? ம் கொடு.
ஏமாச்சே,
ம்
நான் வீட்டில் எதுவும் பார்த்தேன்.
பச்சை மிளகா எடுத்து கொடுக்குறியா? அதான் லைவ்ல இருக்கிற பாட்டு விடா.
லைவ்ல இருக்கேன். வணக்கம். நான் என்ன சொன்னேன்னா, மூஞ்சி காட்டுவா.
என் மூஞ்சி காட்டு. சாப்பிட்றீங்களா? சாம்பார் சாதம், முட்டை பொடி மாஸ். இங்கே பாருங்க,
நான் லைக் போட்டேன். அது பின்னாடி விளையாடுது. வா கொஞ்சம் டிவியில் வரேன். அங்கே டிவியில்
பொடி மாஸ் எது நல்லா சாப்பிட்றோமோ அது செய்ய மாட்டுது. அவிச்சு வச்சுது நாலஞ்சு முட்டையை தண்டத்துக்கு நான் யாருமே அது யாருமே சாப்பிட்றது இல்லை, நீ மட்டும்
அவிச்ச மட்டும் தான் சாப்பிடணும்.
நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்ற. பொடி மாசம் நல்லா இருக்கு, அதை செஞ்சு வைக்க வேண்டியதானே.
போயிட்டு வரேன்.
பக்கத்துல என்ன சவுண்டு?
ஐயே
போயிட்டு வரேன்.
மணி என்ன பார்த்தியா?
சாப்பிடு மாத்து.
கட கட கடன்னு சாப்பிட்ணும். மணி எட்டரை.
இப்போ எதுக்கு சாப்பாடு போட்டேன்? எனக்கு வேணாம், நான் வேணா எனக்கு போட்டுக்க போகிறேன்.
ஒரு நாளை போல கிட்ட ஒரு நாளை போல் சனிக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை லீவு. அந்த ஆள் ஆ வெண்டைக்காய் அப்பா மதியம் வேணாம். கிளம்புறது பத்து மணிக்கு போனோம். என்ன அந்த ஆள் டிஃபன்
<laughs>
என்ன வேணும்?
பச்சை மிளகா வச்சு விட்டு வச்சு விட்டு நான் சாப்பிடுவேன்.
இந்த பாவம் வயிறு வலிங்க நான் இது.
ம்.
ஆ என் முருங்கை எடுத்து வச்சு
போனு. ம் இந்தா.
ஆடா டேய்
இருக்கீங்களா?
ஷர்ட் எல்லாம் ஆக்கிக்காத.
ஃபோனு யூடியூபை அழுத்தி பிடிச்சா ஆப் இன்ஃபோ வருதா? அது உள்ளே போனோடனே ஃபோர்ஸ்ட் ஸ்டாப்னு இருக்கும். ஃபோர்ஸ் ஸ்டாப், அதை கிளிக் பண்ணணும்.
பக்கத்தில் போடா. ஹரி நேரம் உட்காரு.
அடுத்து டிசபிள்னு காட்டும்.
அவன் தட்டில் உட்காரு.
அதை கிளிக் பண்ணிட்டு உடனே இனேபிள், உடனே என்ன டிசபிள் பண்ணணுமா வேணாமான்னு கேட்கும். பண்ணிட்ட பிறகு இனேபிள் கொடுத்துட்டிங்கன்னா நார்மலாயிடும்.
சாப்பிடு முதல்ல மேலே சாப்பிடு, மேலே சாப்பிடு,
தினமும் நான் ஒவ்வொரு டைமும் லைவ் போடும்போதெல்லாம் அப்படி பண்ணிட்டு தான், ஒவ்வொரு டைமும் லைவ் போடும்போது அப்படி பண்ணிட்டு தான் போடுவேன்.
மேலே சாப்பிடு. போடல ஷூ.
ஹரி தா இந்த தட்டை கிட்ட வச்சு சாப்பிடு.
ஆ அதை வச்சு சாப்பிடு.
கிளியர் டேட்டா கொடுக்கக்கூடாது.
கீழே சுத்த நீ கிட்ட வை.
அது கொடுத்தா ஒவ்வொரு டைம் வந்து
ஆ அப்படி சாப்பிடு.
கொண்டாடு.
ஆ வெரி குட். சாப்பிட்டு தண்ணி குடி. நான் கீழே போய் கழுவி விட்டுணும் வரீங்களா? அதே சாய படிக்கட்டில் பொறுமையாக நான் டைம் ஆகுது.
என் பேக் அறிவு மட்டும் போ.
நான்
இருக்கு இல்லையா?
இல்ல
போயிட்டீங்களா?
ம்
பாருடா, என் பேக்ல வச்சுட்டியாப்பா?
கடைசியாக வரும்போது அம்மாட்ட பாம்பு வாங்கிட்டு வா கையில். சரியா? நான் கீழே போகிறேன்.
அப்புறம் அறிவு எடுத்து போது எனக்கு மட்டும் பேக் நான்
ரெண்டு பேக்கையும் எடுத்துன்னு போகிறேன்டா. பாம்பையும் லஞ்ச் பேக்கையும் எடுத்துக்கலாம். சரியா? அம்மா புரியுதா? நான் போயிட்டு கீழே கழுவி விட்டுன்னு. வலது கண் குத்திக்கிட்டே இருக்கு, பயமாக இருக்குது. என்ன ப்ராப்ளம்?
ஆவா. ஐயோ,
என்ன சொன்ன? தட்டி இங்க வை, இங்க வை, இங்க வச்சு.
தண்ணியை தொடச்சி விட்டு, தண்ணி தொடச்சி அனுப்பு. நான் காட்டு வீடியோ வீடியோவில் காட்டுறது எப்படி சாப்பிடணும்.
இன்னொரு முருங்காய் வைக்கவா?
வை வை எந்த வை சாப்பிடணும்.
இந்தா.
நல்லது வந்து
என் பிள்ளை முருங்காய் எப்படி சாப்பிடுவாரு? இந்தா முருங்காரி. ஆ. ஏ ஐயோ, யூனிஃபார்ம் எல்லாம் ஆக போகுது.
ஹரி சாக்குலாம் கதை கதை.
ஒன்னாவது ஒன்னாவது நீ சாப்பிட்றீ. ஆ உருவி உருவி. ஆ அதுக்கு முருங்கக்காய் பிடிச்சிருக்கு.
இங்க வை, இங்க வை, கீழே சிந்தாத.
பாப்பா வந்து கொடுத்தாங்க. எங்க சீக்கிரம் வா.
ம் இங்கதான் செஞ்சது. டக்கு சாப்பிட்டு வாடா.
சாக்ஸ் ஃபுல்லாக இது வாங்கிட்டு. அம்மா, நீ தான் தொடைக்கிற. இங்க பாரு, ஃபுல்லாக இது வாங்கிட்டான்.
போதும் வா, சாப்பிட்டு கை கழுவு.
இங்க பாரு, சாக்ஸ் எல்லாம் மொத்தம் வாங்கிட்டான்.
சாப்பிட்டு சோறாக ஃபஸ்ட்டு வா. வா, கீழே வா.
ஐயோ என் ஃபோனில் ஊற்றிச்சு தண்ணி. ஐயோ என் ஃபோனில் ஊற்றிக்கிச்சே.
ஆ வந்து கொடுத்துறேன். சாய் கொடுத்து கீழே போனா.
தள்ளு.
ஏ சாயே,
காத்து காத்து வீசுது பொண்ணு காத்து வீசுது.
அவன் பேக் எங்க? ஹரி பேக்கு, ஹரி பேக் எங்க?
ஏப்பா பேசுங்க, ஏன் பேச மாட்டீங்க? ஹலோ ஹாய். ஃபோட்டோ போட்டாலும் பார்க்குறீங்க.
கிளம்பு, பத்து மணி வரைக்கும் கிளம்ப மாட்டேன். நான் வரதுக்கு
இந்த சகா இந்தா.
மூணு இருக்கா?
ஆ அவ்வளோதான்.
பின் பண்ணி பேசுற.
ஆ பின் பண்ணிரு.
ஏ சாயே, டேய் உன் பேக்ல வைக்கிறா, கொடுத்துரு அவனுக்கு. அவன் பேக்ல வச்சா தோச்சு.
மறந்துடுவியா? மறந்து வந்துடுவியா?
இல்ல, ஹரி சாய் பேக்ல வைக்கிறேன்.
ஐயோ நிறைய தேர கட்டணுமா? ஐயோ இந்த பதினஞ்சு பேர் பார்க்குறாங்க, கமெண்ட் பண்ண மாட்டேறாங்க. காத்து காத்து வீசுது பொண்ணு காத்து வீசுது. எங்க தமிழை காணோம், சங்கரண்ணாவை காணோம். ரெண்டாவது லைக் யாரு?
ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் வாழ்வில் நுழைந்தாய்? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏன் இப்படி சைலண்ட் வாட்ச் பண்றீங்க? போட்டோ போட்டாலும் இப்படிதான் பண்றீங்க, வீடியோ போட்டாலும் இப்படிதான் பண்றீங்க. வாட்? நான் பேசாம போட்டோ வைக்கவா? ஏன் பெண்ணென்று பிறந்தாய், ஏன் என் வாழ்வில் நுழைந்தாய்? நான நான் நா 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 நா.
தலை என்ன தலையை வாரி பவுடர் அடிப்பாரு. எப்படிதான் கிளம்பு நான் பார்க்கறேன்ப்பா. நான் பண்ண கிளம்புறேன். எவ்வளோ மந்தமாக கிளம்பு. நம்ம போய் அவன் தலைக்கு கொடுக்கலாம்.
என்ன பண்ணா பொம்பளைங்க கிளம்புறதுக்கு? நான் என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் உங்க வேலை தான். என்னடாச்சு? ஒரு நா அஞ்சு மணி நாலு மணிக்கு எழுந்து நாலு மணில இருந்து வேலை காட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க பாரு. ம் பட் கீழெல்லாம் சிந்தி வச்சிருக்கு. காதலியே காதலியே காதலை ஏன் மறந்தா?
காலையெல்லாம் வாங்கிட்டு
என்ன பண்ற? எத்தனையோ பெண்களிலே எனக்கென ஏன் பிறந்தாய்? இதுவே யார் துணையோ, இவளே கீர்த்தனையோ. பட்டாம்பூச்சி குளிக்கும் போது சாயம் போகுமா? கண்ணும் கண்ணும் மோதும் போது காயமாகுமா? கண்ணாடி பூக்கள் ஒன்று கண் மீது விழுந்தது என்ன? தண்ணீரில் வாழும் மீனின் தாகத்தை யார் அறிவா? லைக் போட்டியாடா?
உள்ளங்கையில் தேடி பார்த்தேன் ஆயுள் ரேகை இல்லையே. அட விரல்களை ஏனிடம் பறித்தது நாடகம் நடத்தி அட நீ என்னை சிறைவிட்டு என்னை சிறையிட்டு. ஹரி எங்க ஹரி? ஹரிக்குட்டி சாய் என்ன பண்ற? தங்கப்பிள்ள, அடி தங்கப்பிள்ள, இது தங்கப்பிள்ளையா?
பாய்.
பாய் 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 டாடா. தங்கப்பிள்ளை, ஐயோ தங்கப்பிள்ளைய காணுமே.
அடி காதல் நாடகம் நடக்கும், அடி நீ என்னை சிறைத்து மறக்கும் மாறி பொம்மை ஒன்று கண்ணீரில் இருந்தது என்ன, கண்ணீரில் வாழும் ஜீனி காகத்தை நாடகம். காதலியே காதலியே காதலியே. ஹரி தங்க பிள்ளை எங்க? ஹரி எங்க? ஹரிக்குட்டி, ஹரிப்பட்டு முத்தா குடு, முத்தா குடு ஹரிப்பட்டு. ஹரி அடி தங்க பிள்ளை, அடி வைர பிள்ளை. உம்மா உம்மா கொடு, அம்மா உம்மா கொடு. ஹரி பிளைன் கிஸ் கொடு, பிளைன் கிஸ். விஜய் விஜய் எப்படி கொடுப்பாரு? விஜய் எப்படி கொடுப்பாரு? ஹரி விஜய் இப்படி கொடுப்பாரு, இப்படி. ஏ அழகு உம்மா தங்க பிள்ளை, தங்க பிள்ளை. நடிப்பு அரக்கங்களா? ஏ கீழே விடு, ட்ரெஸ்ஸை கீழே விடு. ஹரி ட்ரெஸ்ஸை கீழே விடு. ஹரிமா ஹரிமா ஹரிமா. ம் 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 ஹரிமா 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 ஹரிமா. அரிச்செல்லாம் அரிச்செல்லாம் அரிச்செல்லாம். பாய்டி அந்த அங்க பிள்ளை. ஹரி ஹரி பாய் பாய் பாய். ஹரிமா, ஹரி.
ரெண்டு வந்து எப்போதுமே ஸ்லோவாக பண்ணுறது உண்மையிலே கரெக்டு தான். தப்பாக நான் லேட்டு லேட்டாக பண்ணுறது நிறைய இருந்துச்சு எனக்கு. அதில் வந்து நான் வந்து ஃபாஸ்ட்டாக போகணுன்னு தான் வச்சுருக்கேன். ஏன்னா வரவே இல்லை எனக்கு ஒரு தான் அதுவும் என்னோட தமிழ் தமிழ் படிக்கணும். தமிழ் தெரிஞ்சவங்க படிச்சிருவீங்க. சிவா இஸ்லாம் சொல்கிறேன், கமெண்டெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆகுது, இப்போ தான் படிக்கிறீங்க. தமிழ் ஒன்று தான் நான் படிக்க முடியும். நான் படிக்காத தான் படிக்க முடியும். என்ன அங்கே ரெண்டு வேலை செஞ்சாங்க போல போட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நான் தமிழ் படிக்கிறது வருஷமாக வந்துக்கிறேன். என்ன அதிசயம் பார்க்குறேன். ஓகே, சிவா நான் வந்து இப்போ இன்ஸ்டாகிராம் போட்டுருக்கேன். யூடியூப்ல இன்ஸ்டாகிராம் பிரபலம் போகிறேன். Okay, it's okay. யூடியூப்ல வந்து ரீமிக்ஸ் ஏன்னா காலையில்
கடற்கரை மனதில் எல்லாம் காதல் ஜோடி கால்தடம் எந்தன் பாதம் எங்கே வைத்தேன் என்று சொல்வாய் என்னிடம். அடி விரல்களிலே காதல் நாடகம் நடத்தி.
சொல்லுவாங்க.